கள்ளக்காதலியின் வீட்டிற்கு சென்ற ஊழியர் ஐந்து வயது மகனை நண்பருடன் சேர்ந்து பகீர் சம்பவம் என்ன நடந்தது வாங்க விரிவா பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் ஏர்போர்ட் வசந்த் நகரைச் சேர்ந்தவர் நாசர் அலி. இவர் கே கே நகரில் ஹோட்டல் ஒன்றும் நடத்தி வருகிறார். இவருக்கு திருமணமான பெண்ணுடன் பழக்கமும் ஏற்பட்டு கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. நேற்று முன்தினம் நாசர் அலி அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று தனது நண்பரான வேலுமணி என்பவருடன் இணைந்து அந்த பெண்ணின் ஐந்து வயது மகனை காரில் கடத்தி சென்றுள்ளார். இதையடுத்து நாசர் அலியும் வேலுமணியும் இணைந்து அந்த சிறுவனை கட்டாயப்படுத்தி மது குடிக்க வைத்தனர். பின்னர் சிறுவனை அடித்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் தெரிகிறது. இதனை பார்த்த அதிர்ச்சியடைந்த சிலர் இருவரையும் பிடிக்க முயன்ற போது நாசர் அலி மட்டும் சிக்கிவிட்டார். வேலுமணி தப்பித்து சென்றார். இது குறித்து அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நாசர் அலியை கைது செய்து வேல் தப்பி ஓடிய வேலுமணியை தேடியும் வருகிறாங்க. இது குறித்து புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.